அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதிராம்பட்டினம் ரூரல் டெவலப்மெண்ட் அசோசியேஷன் அருடாவின் சார்பாக அதிராம்பட்டினம் புதுப்பள்ளிவாசல் எதிரே இருக்கக்கூடிய அருடா வளாகத்தில் இங்கு தினமும் மருத்துவ வசதிகள் செய்யப்பட்டு பல நூற்றுக்கணக்கான பயனாளர்கள் பயனடைந்து வருகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், காலை நேரங்களில் வாரத்தில் மூன்று நாட்கள் காலையில் டாக்டர் இம்ரான் டயபெட்டிக் ஸ்பெஷலிஸ்ட் அவர்களும், தினமும் மாலை நேரத்தில் மருத்துவர் முகமது ஷஃபி அவர்களும் வந்து மக்களுக்கு மருத்துவ ஆலோசனைகள் இலவசமாக வழங்கி வருகிறார்கள். இந்த அருடா வளாகத்தில் தொடர்ச்சியான பல்வேறு இரத்த மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு லேப் டெஸ்டிங் செய்யப்படுது. அதே மாதிரி நிறைய மக்கள் இதை கொண்டு பயன் பயன் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த நான்கு மாதங்களில் மட்டும் பார்த்தோம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட எட்டுக்கும் மேற்பட்ட இலவச இரத்த பரிசோதனை முகாமும், பல் பரிசோதனை முகாம், அதே போல சர்க்கரை நோயாளிகளுக்கான பரிசோதனை முகாம் என பல்வேறு மருத்துவ முகாம்கள் இந்த வளாகத்தில் நடைபெற்றிருக்கிறது. Adirampattinam medical Adirampattinam rural development medical free consultation சென்டராக இது இயங்கி வருகிறது. இனி வரக்கூடிய காலங்களில் இங்கு நடக்கக்கூடிய அனைத்து வகையான மருத்துவ சேவைகளையும் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அருடாவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம்மளோட வந்து இப்போது இணைந்திருக்கிறது வந்து ஃபஹத் முகமது நற்கதி அஹ், சங்கம், மாற்றுத்திறனாளி திறனாளிகள் சங்கத்துடைய மாவட்ட தலைவர் வந்து நம்மளோட இணைஞ்சிருக்கிறாரு.
மாற்றுத்திறன்.
அவர்கிட்ட வந்து இந்த இந்த மெடிக்கல் சம்பந்தமாக அவர்கிட்ட வந்து கேட்போம். நீங்கள் இதை பற்றி கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள்.
இது வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்கத்தக்க ஒரு செய்ய விஷயம். மருத்துவம் வந்து மிகப்பெரிய மல்டிபிள் அனைத்து அஹ், மருத்துவம் சார்ந்தது. உதாரணத்துக்கு அனைத்துண்டா என்ன, கைகால் சா பாதிக்கப்பட்ட விஷயங்களுக்கும் சரி, மகப்பேறுக்கும் சரி, கண் பாதிக்கப்பட்ட, காது கேளாதோர், வா இப்படி பல்வேறு மருத்துவத்திற்கான ஒரு துவக்கமாக இந்த ஃபவுண்டேஷன் ஆரம் அறக்கட்டளை வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதில் முக்கியமாக இந்த அறக்கட்டளை ஆரம்பிப்பதற்கு முன்பதாகவே அஹ், மருத்துவர்களை நியமித்து இலவசமாக பார்க்குறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதில் வந்து சக் வாரத்தில் இருமுறை வந்து சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இலவசமாக, அதாவது மருத்துவ கட்டணம் இல்லாமல் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, மருத்துவம் பார்க்குறாங்க. மருந்து மாத்திரைகள் எழுதி கொடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளை மட்டும் நீங்கள் அஹ், கட்டணம் செலுத்தி வாங்கி கொள்ளலாம். அதிலே அதே மாதிரி பொதுநல மருத்துவர்களும் உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்றாலும் கட்டணம் இல்லாமல் இலவசமாக இந்த அறக்கட்டளையில் வந்து பார்த்துக்கலாம். சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பயனாளிகள் இதில் பயனடைஞ்சிருக்கிறாங்க. இந்த நிறுவனம் மேலும் மேலும் விரிவடையணும், சிறப்பாக இது வந்து இயங்கணும். ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு அதிராம்பட்டினத்தை சார்ந்தவங்க தான் தஞ்சையிலையும் மற்ற பகுதிகள்லையும் பல்வேறு நோய்களுக்கு பாதிக்கப்பட்ட நபர்கள் நெடுந்தொலைவுக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகுது. அந்த சூழ்நிலை விரைவில் மாறுபடுவதற்கு தான் இப்படி ஒரு சிறந்த ஒரு மருத்துவமனை உருவாக உள்ளது. அதை உருவாவதற்கு முன்பதாகவே அவங்க வந்து சேவையை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
மாஷா அல்லாஹ்.
அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் துவாவையும் இறைவனிடம் இது சிறப்பாக விளங்க இறைவனிடம் நான் துவா செய்கிறேன்.
வாழ் நீங்கள் யாருங்கிறத மக்களுக்கு கொஞ்சம் தெரியப்படுத்திக்கங்க.
அஸ்ஸலாம்.
நீங்கள்
என்னுடைய பெயர் பஹாத் முகமது. நான் நெற்கதிர் மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர். மாற்றுத்திறனாளிகளுக்கான பல்வேறு சேவைகளை செய்து வந்திருக்கிறேன். பல்வேறு மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு வழங்கும் சலுகைகள் என்னென்ன இருக்கிறதோ அத்தனை ச சலுகைகளை மாற்றுத்திறனாளிக்கு பெற்றுக் கொடுத்துட்ருக்கிறேன். என்னுடைய அமைப்பை சார்ந்தவர்கள் அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒருவர் தான் நமது ஒன்றியத்தினுடைய தலைவராக ஜம்ஜம் அஸ்ரஃப் அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறார்கள். அதே போல் அதிராம்பட்டினத்தில் கிளை பொறுப்பாளர்கள், பட்டுக்கோட்டையில் உள்ள மாவட்ட பொருளாளர் மற்றும் ஜலீல் அவர்கள், இப்படி பல்வேறு மக்கள் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இந்த அமைப்பில் பயணிக்கிறாங்க.
மாஷா அல்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
அஸ்ஸலாம்.
அஹ், தகவலுக்கு நன்றி. ரொம்ப சிறப்பாக வந்து சொன்னீங்க. அஹ், இது வந்து வளர்கிறதுக்கு, இந்த அஹ், மருத்துவமனை வளர்கிறதுக்கு, மேலும் மேலும் வளர்கிறதுக்கு துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
நல்ல சந்தோஷம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நன்மையாக்கி வைப்பான்.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Creativity யூடியூப் சேனல் பார்வையாளருக்கு அஹ், இப்பொழுது நாம் இங்கே அருடா வளாகத்தில் இருக்கிறோம். அருடா வளாகம், அருடா என்றால் எல்லாருக்கும் அதிராம்பட்டினத்தில் உள்ள எல்லாருக்குமே தெரியும். அதிரை ரூரல் டெவலப்மெண்ட் அசோசியேஷன், அதுதான் வந்து அருடா. இவங்க வந்து அந்த வளாகம் வந்து புதுப்பள்ளியாசலுக்கு முன்கேட்டிலிருந்து அஹ், ரெண்டாம் நம்பருக்கு பள்ளிக்கூடத்துக்கும் இடையில் இருக்க ஒரு பெரிய கிரவுண்டு. அந்த கிரவுண்டில் தான் அமைஞ்சிருக்குது இந்த அருடா. இங்கே தான் வந்து ஃப்ரீ கேம்ப் வந்து நடந்துட்டு இருக்குது. இதில் வந்து சர்க்கரை நோய்க்காக ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் இம்ரான் கான் அவர்கள் வந்து வாரத்தில் வந்து மூன்று நாட்கள், செவ்வாய், வியாழன், ஞாயிற்றுக்கிழமை ஆகிய மூன்று நாட்களும் காலையிலே ஒன்பதரையிலிருந்து பன்னிரெண்டரை வரை இவங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து எப்படின்னாக்கா ஃப்ரீ கன்சல்டன்சி, அதாவது இலவச இலவச மருத்துவம். இது வந்து இங்கே நடந்துட்டு இருக்குது. ஏறக்குறைய நாலு மாதங்களாக இது நடந்துட்டு இருக்குது. அதே போன்று சாயங்காலம் ஈவினிங்கு டாக்டர் ச முகமது சஃபி அவர்கள் வந்து பொதுநல மருத்துவம், அவங்க வந்து நாலரையிலிருந்து எட்டு மணி வரையும், இரவு எட்டு மணி வரையும் அவங்க வந்து இலவச இலவச பரிசோதனை வந்து இங்கே செஞ்சிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் வந்து இரத்த டெஸ்ட்டுகளும் நடந்துட்டு இருக்குது. இங்கே வந்து தினம் இரத்த டெஸ்ட்டு காலையில் ஏழு முதல் பகல் பன்னிரெண்டு வரை இரத்த டெஸ்ட்டுகள் நடந்துட்டு இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து நீங்கள் ஊரில் உள்ள மக்கள் அனைவரும் இதை வந்து பயன்படுத்தி உங்களுடைய இலவச மேற்கொண்ட விவரங்களை வந்து டாக்டர் இம்ரான் கான் அவர்களிடம் நம்ம கேட்டுக்கிடுவோம். டாக்டர் அவர்களே, இதை பற்றி கொஞ்சம் மக்களுக்கு வந்து கொஞ்சம் தெளிவாக வந்து எடுத்து சொல்லுங்க. என்ன சர்க்கரைக்கான மருத்துவ இதுகளை எது எது மாதிரி செஞ்சிட்டு இருக்கீங்க வந்து மக்களுக்கு வந்து அதை தெரியப்படுத்திருக்கேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வந்து என் பேர் doctor Imran Khan, M D, fellowship in diabetes mellitus, sugar சம்மந்தமாக முடிச்சிருக்கிறேன். நான் வந்து இப்போ மூணு மாதமாக இங்கே வந்துகிட்டு இருக்கிறேன். ஒரு மூணு மாதத்துல வாரத்தில் மூணு நாள் வந்துட்டுருக்கேன். திங்கள், ஞாயிறு, செவ்வாய், வியாழன், மூணு வாரத்தில் மூணு நாள் வந்துட்டுருக்கேன். இப்போ அதிராம்பட்டினத்தில் மோஸ்ட்லி வந்து சுகர் சம்மந்தமான உள்ள பேஷண்ட்ஸு அதிகமாக அதிக அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு புது புது பேஷண்ட் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் வந்து மெயினாக இதில் சர்க்கரை சம்மந்தமாக அதிகமாக பார்க்க வேண்டியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் இப்போ இங்கே வந்து இப்போ அருடா மூலியமாக இப்போ என்னை கூப்பிட்டதுனால இப்போ நான் வாரத்தில் மூணு நாள் வந்துட்டுருக்கிறேன். இவங்க வந்து என்ன மாதிரி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, ஒரு ஃப்ரீ கன்சல்டிங் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரீ கன்சல்டிங்னா வந்து டாக்டர்கிட்ட வந்து ஃப்ரீயாக கன்சல்டிங் எதுவாக இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் வந்து ஃப்ரீயாக வந்து கன்சல்டிங் பண்ணிக்கலாம் இங்கே வந்து. அது போக இப்போ மார்னிங் டெஸ்ட் எடுக்கிறது லேபுக்கு வந்து காலையில் ஒரு ஏழு மணிக்கெலாம் இன்வெஸ்டிகேஷன் அந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டும் மார்னிங் இயர்லி ஃபாஸ்டிங்கில் எடுக்க வேண்டிய டெஸ்டிங்லாம் இருக்கும், வெறும் வயிற்றுல எடுக்க வேண்டிய டெஸ்டிங்லாம் இருக்கும். அது வந்து காலையில் ஏழு மணிலேருந்து எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏழு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரையும் எடுப்பாங்க. அதில் வந்து சுகர் சம்மந்தமாக உள்ள பேஷண்ட் வந்து மெயினாக வந்து இங்கே வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அதுக்கு வந்து சார்ஜஸ் வந்து பே பண்ணுவாங்க. அது வந்து மற்ற டயத்தில் அந்த கேம்ப்பு இலவச கேம்ப் வந்து நடத்துவாங்க.
இலவச கேம்ப்
அது வந்து அப்போ வந்து நம்ம
எல்லா வகையான
எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி அந்த டெஸ்ட்டுகள் வந்து செலவுகள் கம்மியாகும். ஒரு சில டெஸ்ட்டுகள் மட்டும் அப்படியே சொல்லுங்க சார்.
ஃப்ரீயாகவும் ஒரு ஒரு சில டெஸ்ட்டுகள் ஃப்ரீயாகவும் ஒரு சில
டெஸ்ட்டுகள் ஒரு சில ஃப்ரீ, அந்த ஃப்ரீ கேம்பில் மோஸ்ட்லி வந்து டெஸ்ட்டு ஃப்ரீயாக எடுக்கிறதுக்காண்டி அந்த கேம்ப் நடக்கும். அது அதை பயன்படுத்திக்கலாம். அது அது வாரத்தில் எப்படியும் ஒரு நாள் அந்த மாதிரி ரெண்டு நாள் அது மாதிரி கேம்ப்பு மோஸ்ட்லி வந்து இந்த மூணு மாதத்துல கிட்டத்தட்ட ஏழு எட்டு கேம்ப்பு கிட்ட நானே இப்போ நடத்தியிருக்கிறேன். அது அதுலேயே வந்து நிறைய டெஸ்ட் எல்லாமே ஆரம்பத்தில் ஃப்ரீயாக தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்பயும் அதான் ஃப்ரீயாக தான் போயிட்டுருக்குது. மற்ற டயத்தில் வந்து அந்த டெஸ்ட்டுக்கு வந்து ஃப்ரீ இது அமௌண்ட்டு பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து மெடிசன்ஸு, சுகர் சம்மந்தமாக உள்ள மெடிசன்ஸு இங்கே நானே ப்ரொவைட் பண்ணுறேன். அதுக்கு வந்து சார்ஜஸ் இருக்கும். கன்சல்டிங் வந்து நம்ம ஃப்ரீயாக இங்கே பண்ணிக்கலாம். சுகர் சம்மந்தமாக உள்ள எல்லா பேஷண்ட்ஸும் மெயினாக வந்து டைப் ஒன்லேயும் இருப்பாங்க, டைப் டூலேயும் இருப்பாங்க. அந்த மாதிரி டயபெட்டிக் பேஷண்ட்ஸு மெயினாக சுகர் புண்ணு, மெயினாக சுகர்னு சுகர் மூலியமாக வர கால் புண்ணு கால் புண்ணு அந்த சுகர் புண்ணுக்கு வந்து நிறைய பேர் வந்து கேர் எடுத்துக்காமல் இருக்கிறாங்க. அதனால் வந்து பாதிப்புகள் அதிகமாக ஆகுது. விரல்கள் இழக்க வேண்டிய நிலைமைலாம் ஏற்படுது. அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வந்து மெயினாக முன்னாடியே பார்த்துக்கிட்டா, ஆரம்பத்திலே பார்த்துக்கிட்டோம்னா அந்த கால் புண்ணை தவிர்க்கலாம். அது வந்து அதுவுமே நான் மெயினாக இங்கே வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி பேஷண்ட்டுகளும் இங்கே வந்து பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி கேசஸ் இப்போ நான் வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கேசஸ் இந்த மாதிரி நான் சுகர் புண்ணு, விரல் சம்மந்தமாக கால் புண்ணு, சுகர் மூலம் சுகர் மூலியமாக உள்ள புண்களுக்கு வந்து இந்த மாதிரி பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க.
விரல் சம்பந்தப்பட்ட கால் புண்ணு சம்பந்தப்பட்ட ம்.
அந்த மாதிரி
இதுவரை இப்போ இந்த மூன்று மாசத்துல வந்து எத்தனை பயனாளிகள் வந்து பயன்பெற்றிருப்பாங்க?
இது
அதாவது உங்களுடைய அந்த ஃப்ரீ கேம்ப்ல, ஃப்ரீ இதில் அந்த பரிசோதனையில் எத்தனை பேஷண்ட்டுகள் உங்களுக்கு இதுவரை பயனாளிகள் வந்து?
இது வரைக்கும் நான் என்னோடய லிஸ்ட்டில் அது பார்த்தோம்னா ஒரு எண்பது பேஷண்ட்டுக்கிட்ட இங்கே வந்துருக்குறாங்க. இது வரைக்கும் மூணு மாதத்துல எண்பது பேஷண்ட்டு எண்பது பேஷண்ட்டுமே வந்து அதில் வந்து ஒரு எழுபது பேஷண்ட்டுக்கிட்ட சுகர் பேஷண்ட்டு.
ம். ம்.
அந்த எழுபது பேஷண்ட்டு சுகர் பேஷண்ட்டும் அவங்கள எல்லாமே வந்து ஃபாலோஅப்பில் வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஃபாலோஅப்பில் ஏற்கனவே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க ரெகுலராக ஃபாலோஅப்பில் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம். இப்போ எண்பது எண்பது பேரில் நாற்பது பேர் வந்து டெய்லி வந்து டெய்லி வந்து அவங்க வந்து இது பண்ணிட்டு மந்த்
நாற்பது பேர் மாதம் மாதம் மந்த்லியில் இந்த மூணு மாதம் மந்த்லியில் கரெக்டாக ஃபாலோஅப்பில் இருக்கிறாங்க.
ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ஓகே.
ஃபாலோ பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஆ, நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க.
நானும் நானும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எப்போதுமே வந்து அவங்கள பேஷண்ட்டுக்கிட்ட வந்து இவங்க டேப்லெட்ஸ் வந்து அவங்க முடிஞ்சிடும், அவங்க வந்து அதை வந்து பொறுப்பெடுத்துக்க மாட்டாங்க, விட்டுருவாங்க.
ஆ, விட்டு பொறுப்பெடுக்காம விட்டுருவாங்க. நீங்கள் அதை ரிமைண்ட் ஓ ரிமைண்ட் ஓ வெரி குட்.
நம்ம அந்த டயத்துக்கு கால் பண்ணிடுவோம். அது ஆட்டோமேட்டிக்காக வந்து மெசேஜ் போயிடும். நான் வந்து அது மாதிரி சிஸ்டம் வச்சுருக்கிறேன். அது
ஆ ஆ ஆ இந்த மாதிரி அந்த கரெக்டான டயத்துக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து மெசேஜ் போகிற மாதிரி இது பண்ணிருக்கு.
பேஷண்ட்டுக்கு பேஷண்ட்டோட ஆமாம் பேஷண்ட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே மெசேஜ் போகிற மாதிரி வச்சுருக்கேன். அது அந்த மாதிரி மெசேஜ்.
பெரிய விஷயம் இது. ஆ. அவங்க வந்து அசால்ட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து அதை வந்து ஊக்குவிச்சு அதை வந்து அவங்களுடைய உடல் நலத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுக்கிறீங்க.
ஆமாம், ஓகே, இது பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே நம்மளோட ஆமாம், நம்மளோட சிஸ்டர்ஸு அவங்களும் கால் பண்ணிடுவாங்க.
ம். Very good. ம்.
இப்போ ஃபாலோ பண்ணணும்னு நான் சொல்லிடுவேன். அந்த ஃபாலோ அப் டேட்டுக்கு அவங்க கால் பண்ணிடுவாங்க. அது இந்தந்த பேஷண்ட்டுக்கு இந்தந்த டயத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிடுவாங்க.
ம்.
அந்தந்த டயத்தில் அவங்களும் வந்துடுறாங்க. மோஸ்ட்லி மோஸ்ட்லி பேஷண்ட்ஸ் வந்துடுறாங்க. ஒரு சில பேஷண்ட் அவங்களோட சூழ்நிலைனால வர முடியாமல் போயிடுது. அது மட்டும் இன்னும் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்கன்னா சுகர் லெவலை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
ம்.
அது ம்.
ஓகே. இப்போ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் எல்லாரும் கேட்டுருப்பீங்க. இனி வந்து நிறைய இந்த இந்த ஃப்ரீ கேம்ப் வந்து நிறைய பேருக்கு வந்து சென்றடைங்க. இங்கே வந்து செய்யக்கூடிய ஃப்ரீ கேம்ப்பு, ஃப்ரீ பரிசோதனை செய்கிறது வந்து நிறைய பேருக்கு போய் சேரலை. நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச அளவு உங்களுடைய குடும்பத்தார், உங்களுடைய நண்பர்கள் எல்லோருக்கும் இந்த செய்தியை வந்து சொல்லுங்கள். வந்துட்டு இங்கே வந்து இந்த இதை வந்து பயன்பெற அவங்கள வலியுறுத்தி இங்கே வந்து இந்த டாக்டரை வந்து கா பார்த்து கன்சல்ட் பண்ண சொல்லிடுங்க. தகவலுக்கு நன்றி டாக்டர்.
ஆமாம்.
ஜசாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
நம்மளால் வந்து சஃபி முகமது சஃபி, சரிதான், முகமது சஃபி, டாக்டர் முகமது சஃபி வந்து நம்மளோட இணைஞ்சிருக்காங்க.
முகமது ஷாஃபி.
பொதுநல மருத்துவர். இவங்க வந்து ஒரு நாலு மாசமாக வந்து இங்கே வந்து அருடா அருடாவுடைய வளாகத்தில் இருக்கிற ஒரு கிளினிக், இது இது என்னது மருத்துவ ஆலோசனை
ஆலோசனை கூடம்.
ஆலோசனை கூடத்தில் வந்து இவங்க வந்து இங்கே நாலு மாசமாக வந்து ஆலோசனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு டைமிங் வந்து காலையில் வந்து நீரிழிவு, அதாவது சுகர் பேஷண்ட்டுக்காக வந்து அந்த டாக்டர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து இவங்க நாலரை மணிலேருந்து ஈவினிங் நாலரை மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரையும் இவங்க வந்து தினம் வந்து பார்க்குறாங்க. வெள்ளிக்கிழமை லீவு, சரியா? இதில் வந்து பொதுநல மருத்துவமாக இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. டாக்டர்கிட்டே கேட்போம், நீங்கள் பொதுநல மருத்துவத்தில் நீங்கள் வந்து என்னென்ன நீங்கள் வந்து பேஷண்ட்டுகள் வந்து நீங்கள் பார்க்குறீங்க, என்னென்ன மாதிரி இதுகளை பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மக்களுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
ஓகே, கண்டிப்பா.
என்னன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து வர்றதுக்கு வந்து வசதியாக இருக்கும், சொல்லுங்கள்.
ஓகே ஓகே, இன்ஷா அல்லாஹ்.
இவர் வந்து மண்ணின் மைந்தர், முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க, அதிராம்பட்டினத்துலேயே மண்ணின் மைந்தர் முகமது ஷஃபி, சரியா? தொடர்ந்து சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னோட பேர் முகமது ஷாஃபி, டாக்டர் முகமது ஷாஃபி. நான் வந்து இங்கே அர்டால வந்து மூணு மூணு மாசமாக வந்து ஜென்ரலாக ஃப்ரீ கன்சல்டேஷன் கொடுத்துட்ருக்கேன் இங்கே அர்டா வளாகத்தில். இப்போது ஜென்ரல் ஃப்ரீ கன்சல்டேஷன்னா பொது மருத்துவத்துக்குள்ள ட்ரீட்மெண்ட், அதாவது சளி, இருமல், அப்புறம் வந்து ஜுரம், வாய் வயிற்று வலி, வாந்தி, அப்புறம் ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸு, ஹைப்பர் டென்ஷன்ஸு, அந்த மாதிரி உள்ள நோய்களுக்கு மாதம் மாதம் ஹைப்பர் டென்ஷனுக்கு மந்த்லி ட்ர ட்ரக்கும் ப்ரிஸ்கிரைப் பண்ணி கொடுக்குறது. அது மட்டும் இல்லாமல் லைஃப் ஸ்டைல் மேனேஜ்மெண்ட்டுக்கு என்னென்ன பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் டயட் என்னென்ன ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையும், பொதுவாக வர இந்த ஃபீவரு, ஜுரம், இது மற்றபடி ஜுரம் ஏதாவது அடிபட்டு வர்றது, இல்லை வந்து வேறு ஏதாவது கன்சல்டேஷன் தேவைன்னா இங்கே வர்றாங்க. இங்கே வந்து கன்சல்டேஷன் ஃப்ரீ தான். அல்ஹம்துலில்லாஹ் கன்சல்டேஷன் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். ட்ரீட்மெண்ட்டு கன்சல்டேஷன் கன்சல்ட் பண்ணிவிட்டு ஃபர்தராக இப்போ அடுத்த ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் மெடிசன்ஸ் கொடுக்குறது, இல்லை வந்து இன்ஜெக்ஷன்ஸ் போடுறது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ரீசனபிள் அமௌண்ட்டில் வந்து இங்கே வச்சு நடத்திட்டுருக்கோம். லேப் டெஸ்ட் எல்லாமே நடத்திட்டுருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லாம் வந்து பயனடைஞ்சு கொள்ளணும். துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வந்து இப்போ வந்து இந்த டாக்டர் வந்து நல்ல டாக்டர், நல்லபடியாக வந்து இது பண்ணுவாங்க, கன்சல்ட் பண்ணுவாங்க. என்ன நோய் இருக்குங்கிறத நல்லா கண்டறிஞ்சு இன்ஷால்லா சொல்லிடுவாங்க. அதுக்கு பிறகு என்ன எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணணும், என்ன செய்யணும், எங்கே வச்சு செய்யணுங்கிறத எல்லா ஆலோசனையும் கொடுத்துருவாங்க. அதனால ஊரில் உள்ள மக்கள் வந்து ஏதாச்சும் ஒரு நோய்ங்கிற டக்குன்னு இங்கே வந்து நீங்கள் ஆலோசனை பெற்றுட்டு அப்புறம் மேற்கொண்டு என்ன செய்யணுமோ அதை வந்து செஞ்சுக்கலாம். இன்ஷால்லா இதை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய வீட்டு சொந்தக்காரங்களுக்கும் எல்லாருக்கும் இதை வந்து ஊரில் உள்ள அத்தனை பேருக்கு இதை தெரியப்படுத்தி, குறிப்பாக அதிராம்பட்டினத்தில் உள்ளவங்க இதை வந்து பயனடையணும். இந்த இதை இந்த ஃப்ரீ க கன்சல்டன்சியை வந்து பயனடையணும். இப்போ சாதாரணமாக ஒரு இப்போ தஞ்சாவூர் இது பட்டுக்கோட்டையெல்லாம் போனாங்க, குறைஞ்சது வந்து இந்த கன்சல்டன்சிக்கே வந்து ஒரு இரநூறுவா வாங்கிடுவாங்க.
இன்ஷா அல்லாஹ்.
ஒரு டாக்டர் பார்க்குறதுக்கு ஒரு நேரம் அது உங்களுக்கு ஃப்ரீ ஆகிடுது. போக்குவரத்து செலவு அது இது எல்லாமே ஃப்ரீ ஆகிடுது. இங்கே சொல்லிடுவாங்க என்னங்கிறத சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன எங்கே மருத்துவம் பார்க்கலாம்ங்கிறத சொல்லிடுவாங்க. சரி, இங்கேயே வந்து அதை வந்து செய்யறதுனால அதுக்கு வந்து எல்லா ஏற்பாடும் இருக்குது, செஞ்சிடுவாங்க. பெரிய அளவில் செலவு இருக்காது, குறைச்ச செலவில் வந்து எல்லாமே செஞ்சுக்கலாம். இன்ஷால்லா வந்து பயனடைஞ்சு கொள்ளுங்க எல்லாரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி, ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ இந்த சர்க்கரை வியாதிக்கான ஒரு பேஷண்ட் வந்து இங்கே வந்து டாக்டர் இம்ரான் அவர்கள் வந்து பயன்பெற்றுட்டு இருக்காங்க. வந்த நிறைய பேஷண்ட்டுகளில் வந்து நிறையா பேர் வந்திருக்காங்க இங்கே. அதில் ரேண்டமாக ஒரு ரெண்டு பேர்கிட்ட வந்து ஒரு கருத்துக்கு எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு இதில் வந்து இப்போ வந்து உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
ஷேக் அப்துல்லா.
ஷேக் அப்துல்லா. ஷேக் அப்துல்லா புதுப்பட்டினம், சரியா? புதுப்பட்டினம் தானே?
ஆமாம்.
புதுப்பட்டினத்துலேருந்து வந்திருக்காங்க இங்கே. டாக்டர் இம்ரான் அவர்களை வந்து சந்தித்து அவங்க கொஞ்சம் கொஞ்சம் பயன்பெற்றுட்டு இருக்காங்க. அவர்கிட்ட வந்து எப்படி இந்த டாக்டருடைய இதுகள் எப்படி இருக்குங்கிறத வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் அந்த டாக்டர் வந்து எப்போ பார்த்தீங்க, எப்படி என்ன இருந்துச்சு, என்ன மாதிரி நோய்களை வந்து இவர் உங்களுக்கு இது பண்ணிட்டு இருக்காரு, அது எப்படி இருக்குது உங்களுக்கு வந்து கொஞ்சம் மக்களுக்கு வந்து விவரித்து சொல்லிடுங்க.
சரி, நான் சார்ட்டை வந்து ஒரு ரெண்டு மாதமாக தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
அதுக்கு முன்னாடி ஒரு எட்டு வருஷமாக ஒரு மூணு நாலு டாக்டர் நான் பார்த்துருக்கேன். பார்த்துட்டு இப்போ தான் நான் சாரை பற்றி தெரிஞ்சு வந்து பார்த்தேன்.
எல்லாருமே டேப்லெட்டு கொடுக்குறாங்க, அது ஒரு விஷயம். ஆனால் சாருடைய கேரிங்கே தனி. அவர் அணுகிற முறை, அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுற விதம், இது எல்லாமே ரொம்ப சாருடைய மெடிசனை விட அவர் பேசுகிறது நமக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது.
ம் சரி.
அதில் வந்து நமக்கு அதுவே வந்து ஒரு அடாப்டிங் அவங்களுக்கு கொடுத்தது. ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு அதுலேருந்து வந்த புண்ணை வந்து ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் க்யூர் ஆகிடுச்சு.
உங்களுக்கு எது எங்கே புண்ணு வந்துச்சு? காலிலையா இல்லை பாதத்தில்?
காலில் காலில் பாதத்தில் வந்து. ஆமாம்,
ம் எத்தனை மாதமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்க?
சாட்டை வந்து ஒரு ரெண்டு மாதமாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷமாக வெவ்வேறு டாக்டரை பார்த்துட்டு சாரை வந்து இப்போ தான் பார்த்தேன்.
ரெண்டு வருஷமாக உங்களுக்கு க்யூர் ஆகலை ஆகலை.
ஆகலை ஆகலை ஆகலை.
இந்த டாக்டர் இம்ரான் டாக்டரை பார்த்ததுக்கு பிறகு தான் உங்களுடைய திருப்திகரமான ஒரு இது நல்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சிருக்குது.
ஆமாம் ஆமாம், ரொம்ப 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 திருப்தி. ஆமாம், அதில் வந்து சார் பார்த்து சார் எடுத்த ட்ரீட்மெண்ட்டில் இப்போ ரெண்டு மாதத்துல எனக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் க்யூர் ஆகிடுச்சு.
ம் மாஷா அல்லா மாஷா அல்லா.
இன்ஷால்லா இன்னும் ஒரு அஞ்சாறு பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்லியிருக்காரு சாரு.
ம் ம் இவங்க எப்படி அதிகப்படியான செலவுகள் இருக்கா?
ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை.
இல்லை, சாரை பொறுத்தளவு இங்கே வந்து பார்க்குறதுல வந்து அவங்க கன்சல்டிங் ஃபீஸ் கூட வாங்குறது இல்லை.
ம் சரி சரி சரி.
மற்றபடி வெளியில் வச்சு பார்த்தா மட்டும்தான் அதுக்கான சார்ஜஸ் பண்ணுறாங்க.
ம்
சாரை வந்து பர்சனலாக பார்த்தா அவங்களுடைய கன்சல்டிங் ஃபீ கூட இங்கே வாங்குறது இல்லை.
வாங்குறது கிடையாது.
ஆமாம்,
மருந்து செலவுகள்லாம் அப்படி கிடையாது,
ஒரு நார்மலான.
நார்மலான இதாக இருக்குது.
ஆமாம், பொதுவாகவே வந்து உங்களுக்கு சுகர்னு வரும்போது ஒரு
இல்லை, இதுக்காக இப்போ இந்த காலகட்டம் எப்படி இருக்குண்டாக்கா, யாரெல்லாம் நோயாளி நோயாளி வரமாட்டான் அவன்கிட்டேருந்து எவ்வளோடா பிடுங்குறதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிற காலகட்டம் இது.
உண்மைதான் உண்மைதானே.
சரி, அந்த காலகட்டத்தில் இந்த டாக்டருடைய நம்ம இம்ரான் டாக்டருடைய இது எப்படி இருக்குது, அவங்களுடைய டிஸ்கிரிப்ஷன்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம அதை கேட்க வர்றோம்.
இல்லை, சாரு வந்து ரொம்ப குறைவான மருந்து தான் கொடுக்குறாங்க.
ம்
எது தேவையோ அது மட்டும் தான் கொடுக்குறாப்புல. ரெண்டாவது இங்கே வந்து பார்த்தா கன்சல்டிங் ஃபீ கூட வாங்கினது கிடையாது.
சரி.
அது கஷ்டமாக சொல்லக்கூடாது இல்லையா?
ம்
இங்கே வந்து பார்க்குறது கிடையாது. வெளியில் போய் வேறு ஹாஸ்பிட்டல்லையோ சிஃபாவிலையோ வந்து பார்த்தா மட்டும்தான் அங்கே அவங்களுக்கு கன்சல்டிங் ஃபீ கூட வாங்குவாங்கல்ல, அது கூட வாங்குறது இல்லை. ரெண்டாவது குறைவான மாத்திரை தான் மருந்து தான் எழுதுறாங்க. ஒரு அஃபோர்டபுளான ஒரு மெடிசன் தான் கொடுக்குறாங்க.
ஓகே. இப்போ நாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெற வேண்டும் என்பதில் இந்த மக்களுக்கு நீங்கள் வந்து என்ன சொல்ல வரீங்க இதை?
இன்ஷா அல்லாஹ் சாரை பொறுத்தவரை நம்ம போய் தஞ்சாவூர் திருச்சின்னு வைத்தியம் பார்க்குறத விட அதிராமண்ணத்தில் அவருடைய சேவை நிச்சயமாக நம்ம மக்களுக்கெல்லாம் தேவை.
ம் ம்
அதனால வந்து நமக்கும் பயன் கிடைக்கும், அவருக்கும் அல்ல இதை கொடுப்போம், நமக்கும் ஒரு சிஃபாயத்து கிடைக்கும்.
மக்களுக்கு சொல்லு. எல்லா எத்தனை பேர்ட்ட நீங்கள் இதை வந்து எடுத்து சொல்லியிருக்கிறீங்க இதை வந்து?
நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் நான்.
ஆ ஆ
சார் இப்போ தெரிஞ்சதுலேருந்து நான் என்னை பார்க்குறவங்க நிறைய பேர் சுகர் பேஷண்ட்டு தான்.
ம்
நான் தஞ்சாவூர் திருச்சிலாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
சரி.
இப்போ சாரை பார்த்த பிறகு எனக்கு கொஞ்சம் திருப்தி.
ம்
அவருடைய கேரிங்க, அவருடைய ட்ரீட்மெண்ட்டை பண்ணுற விதம், இது எல்லாம் ரொம்ப பிடிச்சி போய் நல்லாவும் இருக்குது, வைத்தியமும் நல்லா இருக்குது.
ம் ம் ம்
இதுக்காக தஞ்சாவூர் திருச்சின்னு அலையிறதை விட நம்ம லோக்கலில் ஒரு நல்ல டாக்டரை வச்சுட்டு என் வெளியில் போகணும்.
சரி.
அப்படின்னு மனப்பூர்வமாக சொல்கிறேன். தாராளமாக வந்து சாரை வந்து கன்சல்ட் பண்ணலாம். சுகரை பொறுத்தளவு எங்கே பார்த்தாலும் டாக்டரை தான் பார்க்க போகிறோம்.
ஆமாம்
அதில் வந்து இவங்களை பொறுத்தளவு ரொம்ப திருப்திகரமான ஒரு டாக்டர்.
ஆமாம். இப்போ வந்து இதில் வந்து தஞ்சாவூர், மெட்ராஸ் அங்கே இங்கே வந்து செலவழிச்சிட்டு போகிறதை விட நம்ம ஊர்லேயே வந்து நமக்கு கிடைச்சிருக்கும் போது பெரிய பாக்கியம் இது.
இன்ஷா அல்லாஹ். ஆமாம்,
ஏன்னா அந்த பாக்கியத்தை வந்து நம்ம வந்து பெற்றுக்கொள்ளணும்.
இன்ஷா அல்லாஹ் அல்லாவும் சிஃபாவை தருவான், நம்மளும் வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை பார்த்தே ஆகணும்.
ஆமாம்.
அதை அல்ல அல்லா நமக்கு நாடி இருக்கான்னு நினைக்கிறேன்.
ம் ம்
நல்ல ஒரு டாக்டரு, நல்ல மாதிரியாக ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
இன்ஷால்லா எல்லாருக்கும் அந்த இது கிடைக்கிறதுக்கு நம்மளும் துவா செய்வோம்.
ம் ஓகே, தகவலுக்கு நன்றி. கேட்டுக்கிட்டீங்களா? இவங்கள்ட்ட கருத்து கேட்டோம், நல்ல விதமாக சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் யார் யார் வந்து இந்த சுகர் பேஷண்ட், அதாவது சர்க்கரை வியாதி இருக்கிறாங்களோ இங்கே வந்து டாக்டர்கிட்ட காட்டிக்கிடுங்க. இலவச ஆலோசனை தான், இலவச ஆலோசனை, எந்த பயம் இல்லாமல் நீங்கள் வந்து காலையில் நீங்கள் வந்து ஒம்போதரைலேருந்து பன்னிரெண்டரை மணி வரை டாக்டர் இருப்பாங்க இங்கே. வாரத்தில் மூன்று நாள், செவ்வாய், வியாழன், ஞாயிறு ஆகிய மூன்று நாள் இருப்பாங்க. அவசியம் வந்து இந்த வந்து பாருங்கள். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் தோழிமார்களுக்கும் இந்த இதை வந்து எத்தி வைங்க. எல்லோருக்கும் வந்து இந்த சர்க்கரை வியாதியிலேருந்து விடுபட வேண்டும். சர்க்கரை வியாதி என்பது பெரும் வியாதி அது. இதனால் வந்து வாயை கட்டிக்கிட்டு இருக்கணும், வயத்தை கட்டணும், இதெல்லாம் வந்து பெரிய இது. காலை பாதுகாக்கணும், எல்லாத்தையும் பாதுகாக்கணும். அல்லாஹ் தஆலா இந்த நோயிலேருந்து எல்லாரையும் விடுவிக்கணும். இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்கும் இந்த செய்தியை வந்து எத்தி வைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் பஹருதீன். எனக்கு வந்து ஒரு எட்டு வருஷமாக டயபிட்டிஸு சுகர் இருந்துச்சு. நான் வந்து வெளிநாட்டில் இருக்கும்போது அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இங்கே வந்து சரியான முறையில் அதை எடுத்துக்க முடியல. ஆயுர்வேதிக் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அது அதனால் சரியான கண்ட்ரோல் இல்லை. அதுக்கப்புறம் அங்கே இம்ரான் சார்கிட்ட வந்து இப்போ காமிச்சேன். அவங்கள்ட்ட காமிச்சதுக்கப்புறம் மூணு மாதமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். என்னோடய சுகர் லெவல் கரெக்டான லெவலில் இருக்குது. அப்பப்போ மாதம் மாதம் கரெக்டான இதில் வந்து என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுறாங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. ரெண்டாவது நமக்கு அந்த சர்வீஸ் சார்ஜெலாம் வந்து அவங்க ஃப்ரீயாக நமக்கு பண்ணி கொடுக்குறாங்க.
இதை பற்றி நீங்கள் வந்து இப்போ இந்த மூணு மாசமா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மூணு மாசத்துல உங்களுக்கு வந்து உங்களுடைய உடல் தேற்றங்கள் எப்படி இருக்குது, இதனுடைய திருப்திகரமான இதாக இருக்குதா எப்படிங்கிறத வந்து
பரவாயில்ல. இப்போது நான் இதுக்கு முன்னாடி நான் வந்த உடனே இந்த மூணு மாதம் டெஸ்ட்டை வந்து எடுத்து பார்த்தேன். அது அதிகமாக இருந்துச்சு. இப்போ அது வந்து கரெக்டான நார்மலில் இருக்குது. இந்த மூணு மாதம் டெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் இப்போ நார்மலில் இருக்குது. டேப்லெட்லாம் கரெக்டாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். பரவாயில்ல. என்னுடைய உடல் முன்னேற்றம் வந்து நல்ல மாதிரி இருக்குது. எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்குது. எனக்கு
டாக்டர்கிட்ட காட்டுறதுல உங்களுக்கு ரொம்ப திருப்தி, மன திருப்திகரமாக இருக்குது.
ரொம்ப திருப்தியாக இருக்குது.
சந்தோஷம்.
சந்தோஷம்.
தகவலுக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.